மாணிக்கவாசகப் பெருமான் இயற்றிய ஐம்பதாவது திருப்பதிகம் ஆனந்த மாலை தில்லையில் அருளிச் செய்தது. திருச்சிற்றம்பலம். மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம். பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். கல்நேரனைய மனக்கடையாய் கழிப்புண்டு அவல கடல் வீழ்ந்த என் நேரனையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவோ இல்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன். பன்னாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது. என் நாயகமே பேர்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோன்பு இன்றி செறிவே இன்றி அறிவு இன்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை. மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. கொடுமாநரகத்து அழுந்தாமே காத்தாற்கொள்ளும் குருமணியே. நடுவாய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையை தருவானே தாராது ஒழிந்தால் சவலையாய். நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்குதியே. தாயே என்றும் தாழடைந்தேன் தயானியன் பால் இல்லையே. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆவா என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்பார் ஆரோதான் சாவார் எல்லாம் என்னடவே தக்கவாரென்று என்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலம் எல்லாம் நிகழ்வித்த பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே. தெரிய அரியது பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.